இஸ்ரவேலர்களுடைய இருநூத்தி ஐம்பது யுத்த டாங்கிகள், எத்தனை? இருநூத்தி ஐம்பது யுத்த டாங்கிகள் தெற்கு வழியாக ஏலாட்டை தாண்டி இப்போ சீனாய்க்கு போகும் பொழுது இவர்கள் எகிப்தியர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு யுத்த டாங்கிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க கிட்ட இருநூத்தி ஐம்பது, அவங்க கிட்ட எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூறு. அந்த ஏரியால மட்டும் பத்து மடங்கு அதிகம். அப்போ இந்த இஸ்ரேலிய டாங்கி வீரர்கள் இவர்கள் ஆயத்தமாய் போகிறார்கள். மகா பாரிய எதிர்த்தாக்குதலின் மத்தியிலே நாங்கள் அடிக்க வேண்டி வரும் என்று போகும் பொழுது பார்த்தால் டாங்கிகள் எல்லாம் திரும்பி போகின்றன. சில பேர் டாங்கிகளை விட்டு விட்டு ஓடுகிறார்கள். இவங்களுக்கு ஒன்றும் புரியல, நாங்க இன்னும் அடிக்கவே இல்லை, திருப்பி அடிக்க வேண்டியவன் திருப்பிக்கிட்டு ஓடுறானே, சில பேர் டேங்கியெல்லாம் விட்டுட்டு ஓடுறானே, இவங்களுக்கு புரியவே இல்லை. போய் அவங்க விட்டுட்டு போனதெல்லாம் வெடிக்க வச்சுக்கிட்டு, ஆயுத கிடங்கெல்லாம் விடுக்க வெடிக்க வச்சுக்கிட்டு, ஒரு ரெசிஸ்டன்ஸ், ஒரு எதிர்த்தாக்குதலும் இல்லாமல் இவர்கள் முழுக்க சீனாயையும் சுயஸையும் கைப்பற்றி விட்டார்கள். ஆறாம் திகதி. பின்னொரு நாள் எகிப்திய யுத்த டாங்கி படை பிரிவினரை பேட்டி கண்ட ஊடகவியலாளர்கள் அவர்களிடம் கேட்ட பொழுது ஏன் இப்படி ஓடினீர்கள் என்று அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இருநூற்றி ஐம்பது யுத்த டாங்கிகள் வந்தன என்று அவர்கள் சொல்லுவது பொய். எங்களுடைய கண்களால் நாங்கள் கண்டோம், கண்ணால் கண்ட சாட்சிகள் இருபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான யுத்த டாங்கிகளை கண்டோம். எங்களை விட பத்து மடங்கு அதிகமான ஏதோ நாடுகள், அமெரிக்கனா இருக்கும், பிரித்தானியாவா இருக்கும், பிரான்சா இருக்கும், அந்த கள்ளப்பயல்கள் ரகசியமாக அவர்களுடைய டாங்கிகளை எல்லாம் கொண்டு வந்து எங்களை அடிக்க வந்ததை கண்ணால் கண்டபடினால் தான் ஓடினோம். உண்மை என்ன? இவர்களின் பத்தில் ஒரு பங்கு டாங்கிகள் தான் வந்தன. இவர்கள் கண்டது இவர்களை விட பத்து மடங்கு வந்ததென்று. இவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த இருநூற்றி ஐம்பது டாங்கிகளை செலுத்தி வந்த இஸ்ரவேலர்களின் தேவன் யாருடைய தேவன் தெரியுமா? எலிசாவின் தேவன். இந்த பெனாதாத் என்கின்றவன் அந்த ஒரு எலிசாவை பிடிப்பதற்கு ஒரு பெரிய படையே அனுப்பினான். எவ்வளவு கேவலமான பயல் என்று பாருங்கள். ஒரு ஆளை பிடிக்கிறதுக்கு ஒரு படையே வருது. எலிசாவின் வேலைக்காரன் அதையெல்லாம் பார்த்தவுடன் அவனுக்கு ஆவி ஆத்மா சரீரம் இடம் மாறிவிட்டது. ஐயோ ஐயா, நம்ம போச்சு, இதுக்கு மேல நம்ம முடிஞ்சு, ஐயோ. இதை கேட்டோம்னா எலிசாவுக்கு கோபமா வந்துருச்சு. அவனை திட்டி பிரயோஜனம் இல்லை. ஆண்டவரே, இவனுடைய கண்ணை கொஞ்சம் திறவும் நாதா, ஓவராக குருடனாக இருக்கிறான். அவன் கண் திறக்கப்பட்ட பொழுது என்னத்தை கண்டான்?
இந்த பக்கத்திலே தேவனுடைய சேனை அக்கினி ரதங்கள். அந்த சீரியர்களை அன்று அடித்து துரத்திய அந்த சேனை ஜூன் ஆறாம் திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எகிப்தியனை துரத்த வந்தது. அதைத்தான் இவன் கண்டான். சிலர் சில எகிப்தியர்கள் சொன்னார்கள், அப்படி இருந்தும் நாங்கள் சாக துணிந்து நின்று போராடுவோம் என்று நின்றோம். என்ன அப்படி நிற்கும் போது திடீர்னு அப்படின்னு ஒரு சவுண்டு பார்த்தா, ஐயோ அம்மா, என்ன குளவி. எகிப்தியர்களுக்கு குளவிகளை அனுப்பினாரே ஆண்டவர், இன்னும் குளவிப்படை வைத்திருக்கிறார். நம்ம ஆண்டவருக்கு கஜ ரத துரக பதாதிங்கிற நாலு படைகள் தேவையில்லை. அஞ்சாம் படையாகிய உளவு படையும் தேவையில்லை. அவர் ஆறாம் படம் ஒண்ணு வச்சிருக்கிறார். என்ன? குளவி படை. ஒழுங்கா தரிசனத்துல காட்டுவேன், இருபத்தி ஐயாயிரம் டேங்க் ஓடி போயிருவேன். அப்படி நீ ஓடல நின்றியனா குளவி வரும். உண்மையை சொல்லுகிறேன். அவர்கள் சொன்னார்கள், எங்கிருந்து வந்தனவோ தெரியாது, குளவிகள் வந்ததால் குளவிகளிடத்திலிருந்து தப்பித்தான் ஓடினோமே ஒழிய நாங்கள் ஒன்றும் இஸ்ரவேலுக்கு பயந்து ஓடவில்லை என்று அதுல ஒரு இந்த கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலையாம். அன்பானவர்களே, நமது ஆண்டவர் உலக சரித்திரத்திலேயே கேள்விப்படாத ஒரு காரியத்தை செய்து முடித்தார். உலக சரித்திரத்திலே எந்த நாடு எந்த நாட்டோடு சண்டை பிடித்து ஆறு நாட்களில் அமோக வெற்றி பெற்றது? இந்த இஸ்ரவேல் என்ற ஒரே தேசம் Syria, Lebanon, Jordan, Saudi Arabia, Egypt, Iran, Iraq என்ற அத்தனை நாடுகளையும் ஆறே நாட்களில் அடித்து அடி பணிய வைத்து இப்போது அவர்களுக்கு கிடைத்திருக்கும் அந்த இஸ்ரவேலின் அறுபத்தி இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டரையும் கைப்பற்றிக் கொண்டது.